வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் திருமண பொருத்தம் பார்க்கின்ற பொழுது எந்த ஜாதகங்களை தவிர்க்க வேண்டும்? உங்களுடைய வீட்டில் யாருக்காவது திருமண பொருத்தம் பார்த்தீர்கள் என்றால் இந்த நட்சத்திர பொருத்தங்கள் பத்துக்கு பத்து பொருத்தங்கள் மட்டும்தான் நீங்கள் பார்க்க தெரியும் என்றால் கிரக அமைப்புகள் எப்படி இருந்தால் அந்த திருமணத்தில் அந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாது. முக்கியமாக ஆயுள் குறைவை தரக்கூடிய ஜாதக அமைப்புகள் இருவருக்குமே இருந்தால் அவர்களை திருமண பந்தத்தில் இணைக்கின்ற பொழுது யாருக்காவது ஒரு ஆயுள் குறைபாடு என்பது ஏற்படும், ஒரு கண்டம் என்பது ஏற்படும். அப்ப திருமண பொருத்தத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது கிரக சேர்க்கைகள் தான். நட்சத்திர பொருத்தங்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் தந்து கிரக சேர்க்கைகளுக்கு நீங்க முக்கியத்துவம் தரவில்லை என்றால் உயிர் கண்டத்தை தரக்கூடிய இணைவாக திருமண பொருத்தம் செயல்படும். திருமண வாழ்க்கையில் இந்த கிரக சேர்க்கைகள் எப்படி பார்க்கலாம், அதுதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இந்த வகுப்பின் மூலமாக எந்த கிரக அமைப்புகள் இருவருக்கும் இருந்தால் ஒரு ஆபத்து கண்டம் ஏற்படும், இல்லை எந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் திருமணத்தில் இருந்து விலக்க வேண்டும், அதை பற்றி தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. திருமண பொருத்தத்தில் தவிர்க்க வேண்டிய சில இணைவுகளை பற்றி நாம் பார்க்க போகிறோம். ஆண் பெண் இருவருக்குமே சூரியன் சனி இணைவு என்பது இருக்கக்கூடாது. லக்கணப்படி எந்த கட்டத்தில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சூரியன் சனி இணைவு என்பது ஜாதகத்தில் எந்த ராசி கட்டத்தில் இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இருவருக்குமே கணவன் மனைவியாக போகின்றவர்கள் இருவருடைய ஜாதகத்திலும் இந்த சூரியன் சனி இணைவு என்பது இருக்கவே கூடாது. அதனால லக்கணத்தை நான் எழுதலை. ஏன்னா லக்கணத்தை எழுதினால் சிலருக்கு இது ஸ்தான அடிப்படையில் சூரியன் எந்த ராசி கட்டத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார், சனி எந்த கட்டத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார் என்று சில குழப்பங்கள் வரலாம். இந்த குழப்பங்களை தவிர்ப்பதற்காகவே இந்த சூரியன் இணைவு தோஷத்தை பற்றி சொல்வதற்காகத்தான் லக்கணத்தை நான் குறிப்பிடவில்லை. இந்த உதாரண ஜாதகத்தில் ஆண் ஜாதகருக்கு கும்ப ராசியில் சூரியனுடன் சனி சேர்ந்திருக்காரு. பெண் ஜாதகத்தில் ரிஷப ராசியில் சூரியனுடன் சனி இருக்கக்கூடிய அமைப்பு. இப்படி இருவருக்குமே சூரியன் சனி இணைவு என்பது ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறது. இந்த அமைப்பு இருக்கக்கூடிய இருவரை திருமண பந்தத்தில் இணைத்து வைத்தால் இருவருக்குமே உயிர் கண்டம் என்பது ஏற்படும்.
ஒருவேளை சூரியன் இருக்கக்கூடிய ராசி காற்று ராசியான கும்பத்தில் சூரியன் அமர்ந்திருக்கின்றார். மிதுனத்திலோ அல்லது துலாம் ராசியிலோ சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் சூரியன் சனி இணைவு இந்த ஜாதகத்துல இருக்குன்னு எடுத்துக்கலாம். அதே போல பெண் ஜாதகத்தில் இந்த சூரியன் சனி இருக்கக்கூடியது ரிஷப ராசி நில ராசி வீட்டில் இரண்டு கிரகங்களும் சேர்ந்திருக்கு. ஒருவேளை சனி மட்டும்தான் நில ராசியான ரிஷபத்துல இருக்கா அப்படின்னு சொன்னாலும் அடுத்த நில ராசியான கன்னி வீடு மற்றும் மகர வீடு இந்த இரண்டு ராசி கட்டத்தில் சூரியன் இருந்தாலும் சூரியனுடன் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய இணைவாகத்தான் எடுத்துக்கணும். ஏன்னா திரிகோணங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரே ராசி கட்டத்தில் இரண்டு கிரகங்கள் இருந்தால் என்ன பலமோ என்ன சேர்க்கையோ அதே போல நூறு சதவீதம் அந்த ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் இணைந்திருப்பதாகத்தான் ஜோதிட விதி. சூரியனுடன் சனி சேர்ந்து இருவருக்குமே இருக்கு அப்படின்னா இருவருக்குமே ஏதாவது ஒரு உயிர் கண்டம் என்பது ஏற்படலாம். திருமணத்திற்கு பிறகு இருவருக்குமே உயிர் கண்டம் ஏற்படலாம். இல்ல ஒருத்தருக்கு மட்டும் ஏற்படுமா இல்ல இருவருக்குமே ஏற்படுமா அப்படின்னு கணி நீங்க கணிப்பதற்கு இந்த சூரியன் சனியை முதலில் தொடுகிறாரான்னு பார்க்கணும். அப்போ நீங்க அந்த டிகிரி வச்சு பார்க்கணும். சூரியனுடைய டிகிரி என்ன, சனியினுடைய டிகிரி என்னன்னு பார்க்கணும். சனி முதலில் சூரியனை தொட்டால் பிரச்சனை கிடையாது. சனியினுடைய டிகிரி சூரியனுடைய டிகிரியை விட குறைவாக இருந்தால் அப்ப சனிதான் முதலில் சூரியனை தொடுவார். அப்படி இருந்தால் பிரச்சனை என்பது இருக்காது. ஆனால் சூரியன் முதலில் சனியை தொடுகின்ற மாதிரி டிகிரி குறைவாக இருந்தால் அந்த ஜாதகப்படி அவருக்கு ஏதாவது கண்டம் என்பது ஏற்படும். ஒன்று, தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருக்கு பிரச்சனைகள் என்பது ஏற்பட்டு ஏதாவது ஒரு தற்கொலை முயற்சி செய்யக்கூடிய ஜாதகராக இருப்பார். இல்லை இருவருக்குமே இந்த அமைப்பு இருக்கு, சூரியன் தான் முதல்ல சனியை தொடுகின்ற அமைப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இருவருடைய ஜாதகப்படி உயிர்கண்டம் என்பது ஏற்படும். இல்ல சனி வக்கரகதியாக இருந்து சூரியனை முதலில் தொட்டாலும் இதே பிரச்சனை தான்.
திருமண பொருத்தத்தை பொறுத்தவரையில் தவிர்க்க வேண்டிய இல்லை இணைத்து வைக்கக்கூடாத ஒரு பொருத்தம் என்பது சூரியனுடன் சனி சேர்ந்து இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. இருவருக்குமே இருந்தால் வேண்டான்னு சொல்லிடுங்க. இல்லை அதை நாங்கள் பொருத்தி பார்க்கணும் அப்படின்னு நினச்சா தசா புக்திகள் எப்படி இருக்குது, இருவருக்கும் நடக்கக்கூடிய தசா புத்தி எப்படி நடக்குது, ஏதாவது தசா சந்தி இருக்கான்றதையும் பாருங்கள். ஜாதகத்தில் முக்கியமாக லக்னாதிபதியினுடைய பலம் எப்படி இருக்கிறது, அந்த லக்னாதிபதி பலம் எப்படி இருக்கு, ஆயுள் பலம் தீர்க்கமாக இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு இருவருக்குமே இருக்கான்னு பாருங்க.
சூரியன் சனி இணைவு ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய இருவருக்கு திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்காது. ஏதாவது உயிர் கண்டத்தை இருவருக்குமே தரக்கூடிய அமைப்பாக செயல்படும். அடுத்த விதி என்னன்னு பார்க்கலாம். அடுத்த விதியாக நம்ம பார்க்க போறது தசா சந்தி அல்லது தசா சந்திப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல தசா விடுதின்னு கூட சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படின்னா என்ன? இந்த கணவன் மனைவியாக போகின்றவர்கள் ஜாதகத்தில் எப்படி இந்த ராசி கட்டத்தெல்லாம் நம்ம பார்த்து இணைக்கின்றோமோ, நட்சத்திர பொருத்தங்களையும் பார்க்குறோம், ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய இணைவையும் சேர்த்து வைத்து தான் திருமணத்தில் ஒரு முடிவெடுக்கிறோம். அதே போல முக்கியமானது இந்த தசா சந்தி. இருவருக்கும் நடக்கக்கூடிய தசா என்ன தசா நடப்பில் இருக்கிறது, திருமணத்தின் போது ரெண்டு பேருக்கு என்ன தசா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இருவருக்குமே ஒரே தசா நடக்குது, அது எந்த தசாவாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இருவருக்குமே ஒரே தசா நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடாது. இல்லை ஒரே தசா நடந்தாலும் ஒரே புத்தியாக இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு சனி தசா நடப்பில் நடந்துட்டுருக்கு திருமணத்தின் போது, இன்னொருத்தருக்கு வரக்கூடிய வரனுக்கு தசா ஒரு சூரிய தசாவாக இருக்கு, இல்லை குரு தசாவாக இருக்கு, வித்தியாசமான ஒரு தசாவாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் இருவருக்குமே சனி தசாவாக நடந்து சனி புத்தி நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கக்கூடாது. அதுதான் தசா சந்தின்னு சொல்லுவோம். இந்த தசா பொருத்தத்தில் மற்றொரு விதியும் முக்கியமான விதி இருக்கிறது. இருவருக்குமே வித்தியாசமான தசாக்கள் நடப்பில் இருக்கிறதுன்னு வச்சுக்கலாம். ஆனால் ஒருவருடைய தசா முடிந்து அடுத்த தசா ஆரம்பிக்கின்ற காலகட்டமானது இருவருக்கும் இடையே ஒரு பதினோரு மாதங்களாவது, குறைந்தபட்சம் ஒரு பதினோ பத்துலேருந்து ஒரு பதினோரு மாசமாவது இடைவெளி என்பது இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் ஜாதகிக்கு நடந்துட்டுருக்க தசா சூரிய தசா நடந்துட்டுருக்கு, ஆணுக்கு சுக்கிர தசா நடப்பில் இருக்கு. ரெண்டு பேருக்கும் திருமண வாழ்க்கை என்பது தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு, திருமணம் ஆகிவிட்டது. ஆனால் அந்த சுக்கிர தசா முடிந்து சூரிய தசா என்பது திருமணமாகி அந்த பெண்ணிற்கு சூரிய தசா நடந்து கொண்டிருக்கின்ற அதே காலகட்டத்தில் அந்த பையனுக்கும் சூரிய தசா வருதுன்னு வச்சுப்போம். அதனுடைய இடைவெளி என்பது இந்த சூரிய தசாவை தொடங்குகின்ற நேரம் என்பது பெண்ணுடைய தசா முடியக்கூடிய அந்த காலகட்டத்திற்கும் ஆணுடைய தசா நடக்கக்கூடிய காலகட்டத்திற்கும் இடைவெளி என்பது பத்து மாதத்திலிருந்து அதிகமான இடைவெளி என்பது இருக்கணும். ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கக்கூடாது. தசா சந்திப்பு என்பது அவருக்கு தொடங்கக்கூடிய காலகட்டமும் இந்த பெண்ணிற்கு முடியக்கூடிய காலகட்டமும் ஒரு குறைந்த இடைவெளியாக இருக்கக்கூடாது. இதுதான் தசா சந்திப்பு.
இந்த தசா சந்திப்பு என்பதும் ஒரு திருமண வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கண்டத்தை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து நீங்கள் வண்டியில் பயணம் போகாதீங்க, ரொம்ப நீண்ட தூரம் பயணம் போகாதீங்க, தேவையற்ற விஷயங்கள்லேருந்து தப்பித்து சில ஆண்டுகள் இருங்க அப்படின்னு சொல்லி ஜாதகத்தில் சொல்லிடுவாங்க. தசா விடுதி இருக்குது, ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஏதாவது ஒரு உயிர் கண்டத்தை தரக்கூடிய நிகழ்ச்சி அந்த காலகட்டத்தில் இருவருக்குமே நடக்கலாம். அதான் இந்த தசா சந்தி, தசா சந்திப்பு. இதுவும் மிக முக்கியமான ஒரு பொருத்தமாக திருமணத்தில் பார்க்க வேண்டும். வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் அடிப்படையாக வைத்து எல்லாவற்றையும் கணித்து விடவே முடியாது. அடுத்த விதியாக நம்ம பார்க்க போகிறது கணவருக்கு ஆயுள் கண்டத்தை தரக்கூடிய மனைவியினுடைய ஜாதகத்தில் என்ன இணைவு இருக்கக்கூடாது. கணவரை குறிக்கக்கூடிய கிரகமான செவ்வாயுடன் ராகு சேர்ந்திருக்கக்கூடிய இணைவு என்பது ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தா அப்ப வரக்கூடிய பையனுக்கு, வரக்கூடிய வரனுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கிறதா, இல்லை அதே இணைவு இருந்தா திருமணத்துல பொருத்தலாமான்றதை நீங்க பார்க்க போறீங்க. இப்ப செவ்வாய் ராகு இணைவு ஒரு பெண் ஜாதகத்தில் இருந்தாலே அதற்கு பேர் விஷக்கண்ணி தோஷம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப விஷக்கண்ணி தோஷம் என்பது கணவருக்கு ஒரு ஆயுள் கண்டத்தை தரக்கூடிய அமைப்பு. செவ்வாய் என்பது இரத்தக்காரகன், ராகு என்பது விஷம். அதனால் அந்த பெண்ணை திருமணம் செய்தால் அவருடைய கணவருக்கு ஆயுள் கண்டத்தை தரும் அப்படின்ற அமைப்பு தான் இந்த விஷக்கண்ணி தோஷமாக அந்த காலத்துல சொன்னாங்க. அப்ப பெண் ஜாதகத்தில் விஷக்கண்ணி தோஷம் என்றால் ஆண் ஜாதகத்தில் இதற்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலசெய தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. குலதோஷம், பரம்பரை தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப அந்த குலம் என்பது விருத்தி ஆகாது. அந்த ஆண் ஜாதகருக்கும் செவ்வாய் ராகு இணைவு என்பது இருந்தால் அப்ப அந்த குலம் என்பது விருத்தி அடையாமல் போய்விடும். குழந்தை பிறப்பு தாமதமாகும் என்று எடுத்துக்கலாம். இல்லை குழந்தை பிறப்புக்கு முன்பாகவே அவருக்கு ஏதாவது ஒரு கண்டம் ஏற்படலாம், இருவருக்குமே அந்த இணைவு இருந்தா. இப்ப செவ்வாய் ராகு ஒரு பெண்ணுக்கு இருக்கா அப்படின்னு சொன்னா பையனுக்கும் அதே செவ்வாய் ராகு இணைவு என்பது இருக்கக்கூடாது. அதே போல குரு ராகு இணைவும் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்கக்கூடாது. பெண் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு இணைவு இருந்தா ஆண் ஜாதகத்தில் ஒன்று குரு ராகு இணைவோ அல்லது செவ்வாய் ராகு இணைவு பெற்று ஒரே ராசி கட்டத்தில் இரண்டு கிரகங்களும் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கக்கூடாது. அப்படி இல்லாமல் வேறு ஜாதகங்களை நீங்க பொருத்தலாம், தவறில்லை. ஆனால் பெண்ணுக்கு செவ்வாய் ராகு இணைவு இருக்கு, பையனுக்கு குரு ராகு இணைவு என்பது இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்தா அது திருமண வாழ்க்கையில் சேர்த்து வைக்காதீங்க.
அடுத்த விதியாக பார்க்க போவது பெண்ணுக்கு ஒரு ஆயுள் கண்டத்தை தரக்கூடிய இணைவு. இந்த சுக்கிரனுடன் கேது சேர்ந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பெண் ஜாதகத்திலும் அதே சுக்கிரனுடன் கேது சேர்ந்து இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்தில் எங்கிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் இருவருக்குமே சுக்கிரனுடன் கேது சேர்ந்து ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அது திருமண பந்தத்தில் ஏற்புடைய ஒரு ஜாதகங்கள் கிடையாது. ஏன்னா சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருந்தா பெண்ணுக்கு ஏதாவது ஒரு கண்டத்தை தரக்கூடிய அமைப்பாக செயல்படும். இந்த சுக்கிரனுடன் கேது சேர்ந்து நின்றாலோ அல்லது செவ்வாயுடன் கேது சேர்ந்து நிற்கக்கூடிய ஒரு ஆண் ஜாதகராக இருந்தாலும் அவருக்கு சுக்கிரன் கேது இணைவு இருக்கக்கூடிய ஒரு பெண் ஜாதகியை திருமணத்துல சேர்த்து வைக்கிறது அவ்வளவு சரி கிடையாது. ஏதாவது ஒரு ஆயுள் கண்டத்தை அந்த பெண்ணிற்கு தரக்கூடிய அமைப்பாக செயல்படும். அப்ப பெண்ணுக்கும் திருமண வாழ்க்கையில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தா அவ தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா திருமணமான பிறகு அந்த பெண்ணிற்கு ஒரு கண்டத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் என்பது ஜாதகப்படி ஏற்படும். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் அந்த பெண் ஜாதகிக்கு சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருக்க மீன ராசியில், அவருடைய கணவருக்கு மேஷ ராசியில் சுக்கிரனுடன் கேது சேர்ந்திருக்கு. அந்த பெண் ஜாதகிக்கு திருமணமாகி ஒரு மூன்று மாத காலகட்டத்தில் அவருக்கு ஒரு கருவுற்ற ஒரு சூழ்நிலையில் ஒரு மரண கண்டம் என்பது ஏற்படுகிறது. இந்த மரண கண்டம் என்பது அவர் பிழைத்து வரக்கூடிய அளவில் இருக்குமா இருக்காதான்றத சொல்ல முடியாத ஒரு காலகட்டமாக அவருக்கு ஒரு மரண பீதியை தந்த ஒரு காலகட்டமாக இருந்தது. அந்த பெண் ஜாதகிக்கு குழந்தை உண்டானவுடன் அந்த டியூபல் பிரெக்னன்சி என்று அழைக்கப்படுகின்ற கருக்குழாயில் அந்த குழந்தை வளர்ந்து அந்த அந்த குழாய் வந்து வெடிச்சிருச்சு. மிக மிக ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலையில் அந்த பெண் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம்தான் அவங்க மீண்டு வருகின்றார்கள். அந்த பெண் பிழைத்து வருவார்களா என்ற சந்தேகத்துடனே அந்த ஆப்ரேஷனும் நடந்தது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஐந்து சதவீதம் அந்த பெண் வரமாட்டாங்க, உயிர் கண்டம் அப்படிங்கிற மாதிரியே மருத்துவர்களும் கூறிய நிலையில் அந்த பெண் வந்து மீண்டும் வந்தது ஒரு பெரிய சோக கதையாக இருந்தது. இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஜாதகங்கள் இணைக்கின்ற பொழுது திருமண பந்தத்தில் ஆணுக்கு எந்த அளவுக்கு உயிர்கண்டம் ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்த எல்லாரும் பார்க்குறோமோ, அதே போல பெண்ணுக்கும் உயிர்கண்டம் என்பது திருமண வாழ்க்கையில் ஏற்படுமா என்பதை பெற்றோர்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். பெண்ணுடைய உயிரும் முக்கியமானதான்.
திருமண பொருத்தத்தில் மிகவும் முக்கியமான சில பொருத்தங்களை மட்டும்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த பொருத்தங்கள் எந்த ஜாதகங்களுக்கு இடையே இருக்கிறதோ அதை நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது. ரொம்ப நல்லா இருக்கு, நட்சத்திர பொருத்தெல்லாம் ரொம்ப அருமையாக பொருந்தி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி திருமண வாழ்க்கையில் இணைத்து வைத்தால் அந்த திருமண பந்தம் என்பது நீண்ட நாட்கள் செல்லக்கூடிய ஒரு திருமண பந்தமாக இருக்காது. சில முக்கியமான கிரக அமைப்புகள் இருவருக்கும் இடையே பகை கிரகங்களுடைய இணைவுகள் என்பது இருந்தால் அந்த திருமண வாழ்க்கையை சோகமயமாக்கிவிடும். அதனால் தேவையில்லாமல் நீங்களாகவே பொருத்தம் பார்க்குறேன்ற பேர் வழியில் சில மோசமான கிரக அமைப்புகளையும் சேர்த்து வைக்கிறது தவறு. நட்சத்திர பொருத்தங்களுக்கு முக்கியத்துவம் தருவதை விட கிரக அமைப்புகளுக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம், தசா விடுதிகளுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். அதெல்லாம் ரொம்ப வாழ்க்கையினுடைய ரொம்ப ஒரு சரியான ஒரு காலகட்டத்தில் அது கண்டிப்பாக செயல்படும். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் பார்த்தது சில முக்கியமான இணைவுகளை பற்றி மட்டும்தான் இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கேன். அடுத்த ஒரு பதிவு வருகின்ற பொழுது அதில் இந்த பதிவினுடைய தொடர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். அப்போ திருமண பொருத்தத்தில் எந்த இணைவுகளை நீங்கள் இணைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விளக்கம் உங்களுக்கு இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.